துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பயிற்சி துலாமிற்கு சுகமான பயிற்சி, சுகங்களை அளிக்கவல்ல பயிற்சின்னு சொல்லலாம். அருமை. நாளில் போய் ராசி அதிபதி உட்கார்றாரு. அவர் உட்கார்ந்த உடனே லாபாதிபதி ஓடியாந்துடுறாரு. அப்புறம் வேற யார் வரா? 2 7 கூடிய செவ்வாயும் ஓடி வந்துடுறாரு. அப்புறம் புதன் பாக்கியாதிபதியும் அவர் தான், வெளிநாட்டு வேலையை கொடுக்க போறவரும் அவர் தான். அவர் தான் வந்து உட்காந்துறாரு. இனிமேல் என்ன வேணும்? அருமை. நல்லா வந்து நல்லா நீங்கள் நினச்ச இடத்துக்கு நினச்ச மாதிரி எல்லோரையும் போய் இந்த காலகட்டம் இந்த துலாம் வந்து அப்படியே ஒரு இதுவாக இருக்கும். அது எப்பவுமே அப்படியே ஜாலியாக அப்படியே இந்த ஒரு என்ன சொல்ல லௌகீக வாழ்க்கையில் விட்டுட்டு நல்லா ஆன்மீக தொடர்போட போய் பெரியவங்ககிட்டலாம் அந்த நாளில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடுங்க. நான் நல்லா இல்லை, நான் செய்யலை, எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலைன்னு நான் தான் தான் அப்படியே எண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த தானை எடுத்துட்டு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, உங்களுக்கு ஒரு தொழில் வேணுமா, அடுத்தவனுக்கு ஒரு தொழிலுக்கான ஒரு வழி, மணி மந்திர ஔஷதம். நீ அந்த கிரகம் சரியில்லையா, சுவாசம், உணவு, மந்திரம் மூலம் நீ வந்து அந்த கிரகத்தை வந்து சரிப்படுத்திக்கலாம்னு அப்படி முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ துலாம் இருக்கு குளிர முருகனை அபிஷேகம் பண்ணும்பொழுது உங்கள் உள்ளம் குளிரும், உங்கள் குடும்பம் மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு அனைத்து விதமான அற்புதங்களும் நடக்க காத்திருக்குது. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உலகெங்கும் வாழும் Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலன்களை தான் காணவிருக்கிறோம். சுக்கிரன் வந்து இப்போ நம்மளுக்கு தனுசிலிருந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அருமையான பலன்கள் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே இந்த மாதம். ஒரு இரு ராசிகளை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் அடித்தது யோகம், பொங்கலுக்கு ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி வந்து ஒரு அதிரடியான பலன்களை வந்து பெறப்போகிறவர்கள். ஏன்னா ராஜ கிரகங்கள் வந்து ஏற்கனவே வந்து மீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பலன்கள் நடந்திருக்கும். இப்போ வந்து அந்த ராஜ கிரகங்களில் ரொம்ப சிறப்பானவங்க காலச்சக்கரத்தின் 10ஆம் இடத்துலேயே போய் திக்பலம் ஆகுறாங்க. அப்போ என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும், யார் யாருக்கெல்லாம் எப்படி செயல்பட்டு கொள்ளலாம் என்பதை அந்த பதிவில் காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் திருவிழாவாக இருக்கும். நிறைய வந்து பொங்கல் செலிப்ரேஷனு, பொங்கலுக்கான செலவுகள் இதெல்லாமே ரொம்ப ஹாப்பியாக பண்ண போகிறீங்க. இந்த வருடத்தின் துவக்கம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த வருடத்தை எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம், இதனுடைய ஆரம்ப புள்ளி, ஆரம்ப மாதம் 12 மாதங்களில் இந்த தை மாதம் வரக்கூடிய சுக்கிர பயிற்சியில் நமக்கு ஜானும் வந்து நமக்கு இன்க்ளூட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான ஒரு துவக்கம். இந்த துவக்கத்தை எப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம என்றைக்குமே சொல்லுவோம் இல்லையா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பயிற்சி துலாமிற்கு சுகமான பயிற்சி, சுகங்களை அளிக்கவல்ல பயிற்சின்னு சொல்லலாம். அருமை. நாளில் போய் ராசி அதிபதி உட்கார்றாரு. அவர் உட்கார்ந்த உடனே லாபாதிபதி ஓடியாந்துடுறாரு. அப்புறம் வேற யார் வரா? 2 7 கூடிய செவ்வாயம் ஓடி வந்துடுறாரு. அப்புறம் புதன் பாக்கியாதிபதியும் அவர் தான், வெளிநாட்டு வேலையை கொடுக்க போறவரும் அவர் தான். அவர் தான் வந்து உட்கார்ந்துறாரு. இனிமே என்ன வேணும் துலாமிற்கு? அடிதூள் அட்டகாசமே, மிகப்பெரிய ஜாக்பாட்டின் ஆரம்ப நிலை. அதுக்கு உதயம் ஆயிடுச்சு சொல்லுவோம்ல, சூரியனை கண்ட பனி போல இவங்களுக்கு வந்து இப்போ கஷ்டங்கள்லாம் தீர போகுது. ஏன்னா லாபாதிபதி வந்து உட்காந்துருச்சு நாளில். நிறைய இன்னல்கள், கஷ்டங்கள், தொல்லைகள், நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிறைய குழப்பத்துக்குள்ளேயே வாழ்ந்தேன். ஒன்று ஜார் நேரம் முளம் சறுக்குது, என் வாழ்க்கையில் ஒரு தீர்வு உண்டா, என் கடன் தீருமா, என் நோய் தீருமா? நோயில் ரொம்ப அவஸ்தைப்படும் துலாமு. சனி வந்து உச்சமாகக்கூடிய ராசி. ஆறில் இருந்தே நோய் இல்லை, கடன் இல்லை, எதிரி இல்லை, வம்பு தும்பு வழக்கு இல்லை, எல்லாத்தையும் சொல்கிறாரு. ஆனால் நீ உன்னை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்கிறாரு. நேரத்துக்கு சோறு கிடைக்காதுன்னு சொல்கிறாரு. நேரத்துக்கு சாப்பாடு எப்போ கிடைக்காது? வேலை நிறைய பிஸியாக இருக்கும்போது. இல்லை உடம்பு எதனா முடியலன்னா அங்கே வாயில் சாப்பாடு வைக்க முடியாது. அப்போ எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகுது இப்போ துலாம்? ரொம்ப அருமை. தை மாதம் வரக்கூடிய பொங்கல் திருவிழால தை திருநாளை தை மகளை உற்சாகமாக வர வைக்கும். வைரத்தில் ஒரு பொருள் வாங்கினா பெண்கள் ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, நல்ல ஒரு லக்ஸுரியாக ஒரு கார், BMW car வாங்குறது வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக பதிவில் போட்டுருங்க. ரொம்ப அருமை. நல்லா வந்து நல்லா நீங்கள் நினச்ச இடத்துக்கு நினச்ச மாதிரி எல்லோரையும் போய் இந்த காலகட்டம் இந்த துலாம் வந்து அப்படியே ஒரு இதுவாக இருக்கும். அது எப்பவுமே அப்படியே ஜாலியாக அப்படியே இந்த ஒரு என்ன சொல்ல லௌகீக வாழ்க்கையில் விட்டுட்டு நல்லா ஆன்மீக தொடர்போட போய் பெரியவங்ககிட்டலாம் அந்த நாளில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடுங்க. நான் நல்லா இல்லை, நான் செய்யலை, எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலைன்னு நான் தான் தான் அப்படியே எண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த தானை எடுத்துட்டு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, உங்களுக்கு ஒரு தொழில் வேணுமா, அடுத்தவனுக்கு ஒரு தொழிலுக்கான ஒரு வழிவகை செய்யுங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா, அடுத்தவன் ஒரு சந்தோஷமாக வைங்க. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை பிறருக்கு செய்து மகிழ்த்து பார்க்கும்பொழுது இறைவன் தானாகவே உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்குறான் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ உங்கள் எடைக்கேற்ற பொருளை ஒரு கடவுளுக்கு வந்து ஒரு தானம் கொடுக்கும்பொழுது, ஒரு வெல்லமோ இல்லை ஒரு வாழைப்பழமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த ஒரு பொருள், ஒரு சர்க்கரையோ இந்த மாதிரி தானம் கொடுக்க கொடுக்கல, பச்சரிசியோ கொடுக்க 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 எது உங்களுக்கு வேணுமோ அதை சொட்டு நீங்கள் கொடுத்துடலாம். என் முயற்சியெலாம் சரி பண்ணல, எனக்கு எதுவுமே கிளிக் ஆகலை, நான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைக்க முடியல, வெள்ளத்தை வாங்கி கொடுத்துருங்க. எனக்கு நல்லா வருமானம் வரணும் செய்யணும் அப்படின்னா துவரம்பருப்பு வாங்கி கொடுத்துருங்க. எனக்கு நல்லா ஒரு தொழில் அமையணும், நான் எனக்கு நல்ல ஒரு ஃபேம் பேர் புகழ்லாம் கிடைக்கணும்னா பச்சரிசி வாங்கி கொடுத்துருங்க. இதுதான் இங்கே நோய் எதிரி கடன் வம்பு வழக்கெல்லாம் தீரணும்னா நல்லா தோஷம்லாம் போகணும்னா கிரகதோஷமாக போனால் பாலை வாங்கி கொடுத்துருங்க. இப்படி தான் கிரகங்கள் சொல்லுது. அப்போ மணி மந்திர ஔஷதம், நீ அந்த கிரகம் சரியில்லையா, சுவாசம் உணவு மந்திரம் மூலம் நீ வந்து அந்த கிரகத்தை வந்து சரிப்படுத்திக்கலாம்னு அப்படி முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ துலாமிற்கு இந்த மாதம் நல்ல தொழில் விருத்தி, அபிவிருத்தி, பொருளாதார முன்னேற்றம், நல்ல வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஸ்டேட்டஸில் ஒரு நல்ல ஒரு முன்னுக்கு வர்றது, மாணவர்கள் படிப்பில் வந்து நல்ல ஜம்முன்னு வந்து களமிறங்குவது, நல்ல வந்து உங்களுடைய சக திறமையாரை வெற்றி காண்பது, நல்ல போட்டித் தேர்வுகளில் வந்து நல்ல ரிசல்ட் வருவது, எக்ஸாம்ஸில் நல்ல ரிசல்ட் கிடைப்பது, வீடு வண்டி வாகன யோகம் அமைவது, சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது, நல்ல சுப பேச்சுவார்த்தைகள் பேசி முடிப்பது, அரசு அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, ப்ரமோஷன், அரசாங்கத்துறையில் இருப்பவங்கெல்லாம் அரசியலில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல சீட்டு உங்கள் பேர் வந்து அங்கே பரிந்துரை செய்யப்படுவது, நல்ல ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக ஒரு வழிபாடு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது, உங்கள் தலைமையில் ஒரு பெரிய விழா நடப்பது, உங்களுக்கு பரிவட்டம் நல்லா கட்டுவது, நீங்கள் போய் நின்று 10 பேருக்கு வந்து அவார்டு வழங்குற மாதிரி உங்களுடைய தகுதி உயர்வது, இது வரைக்கும் பழசு கொடுத்து புதுசாக மாற்றுறது, வண்டி வாங்கினா சரியில்லை செய்கிறது, நீண்ட தூர ஒரு ஆன்மீக பயணம் வயதானவர்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்தது, இல்லை அவங்க வந்து வந்து ஒரு நல்லா வரணும் செய்யணும் அப்படின்னா அவங்க வந்து நான் கொஞ்சம் வந்து டெவலப் ஆகுது. இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் துலாமிற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாமிற்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடம். நல்லா வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு நல்ல துவக்கம் என்பதற்கு இந்த தை பிறந்தால் வரி பிறக்கணுவாங்க இல்லையா, தை மகள் அவங்களுக்கு வந்து தட்டு நிறைய நல்ல பாக்கியங்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறாள். அவங்களுக்கான சிறப்பான வேலை வாய்ப்பு, சிறப்பான வந்து ஒரு பேர் புகழ் கீர்த்தி, சக்ஸஸ்ஃபுல் சர்வைவர், நல்ல வந்து ஒரு லக்ஸுரியான லைஃபு, நல்லா தசாபுத்திகள்லாம் சிறப்பாக இருக்குது. இதே ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், நம்மளுக்கு விருச்சக லக்னம், மகர லக்னமாக, மீன லக்னமாக இருக்கும்பொழுது ரொம்ப அருமையாக இவங்க வந்து கேஷுவலாக கடந்து வந்துடுவாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதம் 4 கிரக கூட்டணி, அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட தலைமை பதவி, நல்ல பேர் புகழ் கௌரவத்தை கொடுத்து நல்ல ஒரு தன வருவாய், குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை, நல்லா வந்து ஒரு பேர் புகழ் கிடைப்பது, நல்ல ஒரு மனைவி வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப்லேருந்து மனைவியால் ஒரு அதிர்ஷ்டம் கிடைப்பதிலிருந்து, நல்ல ஒரு வெளியூர் பிரயாணம், பாக்கியங்கள் கிடைப்பதுலேருந்து, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுலேருந்து, வெளியூர் பிரயாணம், வெளியூரில் ஒரு சொத்து வாங்குவது, இந்த பாத யாத்திரை போவாங்க, அந்த பாத யாத்திரை போவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதெல்லாம் செய்யுங்க. இந்த பாத யாத்திரை அந்த கால் வலிக்கு அந்த தைலம் வாங்கி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி ஆயில் வாங்கி கொடுங்க. அந்த பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க இல்லையா, அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்யும்பொழுது துலாம் தூள் பறக்கும், அடித்து தூள் கிளப்பிட்டு அட்டகாசமாக வரும். கையிருப்பு பையிருப்பு, கையிலையும் இருப்பு இருக்கும், பையிலையும் இருப்பு இருக்கும். நல்ல வந்து ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேர், இதுவரைப்பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே தீர்ந்துடும். பிரச்சனை, நோய், கடன், வம்பு, வழக்கு, நீண்ட காலமாக 90s கிட்ஸுக்கெலாம் திருமணம் நடக்கணும்னா இந்த வருடம் துலாமில் பிறந்திருக்கிறீங்களா, கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். ரெண்டாம் இடத்தை உச்சமாகி பார்க்குறாரு. அவர் குடும்பத்தை அமைக்கலைன்னா வேற யாருமே கிடையாது. 8ன்றது திருமணத்திற்கு வரவுஸ்தானம். கண்டிப்பாக அங்கே வந்து இது பண்ணும்போது காலச்சக்கரத்தின் 4ஆம் இடம். இப்போ திருமணத்திற்கு பின் இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சொல்லுது. ரொம்ப அருமை, அட்டகாசம். தைப்பூசத்திற்கு நல்லா வந்து ஒரு பால் வாங்கி ஆலயத்துக்கு கொடுங்க அபிஷேகத்திற்கு. குளிர குளிர முருகனை அபிஷேகம் பண்ணும்பொழுது உங்கள் உள்ளம் குளிரும், உங்கள் குடும்பம் மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு அனைத்து விதமான அற்புதங்களும் நடக்க காத்திருக்குது. துலாம் ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து சிறப்பாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள, எம்மா எங்களுக்கு ஒரு வேலை வந்து எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுக்கணும், எங்களுக்கு எப்போம்மா குழந்தை பேர் நடக்கும், எங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, லாட்ரிலாம் வாங்கலாமா, இல்லை ஒரு வேலை மாறுதல் எங்களுக்கு கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், எந்த வேலையை நாங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆன் பண்ணலாம், எப்படிலாம் எங்களுடைய சூழல் இருக்குது, எப்படி ஃபர்தராக நாங்கள் மூவ் பண்ணுறது அப்படின்னு வந்து பலவித கேள்விகள் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் பொது பலன்கள் தான். உங்கள் சுயஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் தெளிவான வந்து துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்களுக்கான அனைத்து விதமான விவரங்கள் வந்து உங்களுக்கு அளிக்கப்படும். இந்த பதிவில் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாடுகளை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளுங்க. ஏன்னா கோள்கள் வந்து உங்களுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத தெரிந்து கொள்ளணும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.